சனாதன ஹிந்து தர்மத்தோட ஆன்மீக அறிவு, மெய்யியல், அந்த சத்தியங்களை மட்டும் மக்களுக்கு புரியச் செய்து விட்டோமானால் நம் மக்கள் நம் மரபுகள், பாரம்பரியம் அனைத்தையும் மீண்டும் உயிரோடு எடுத்து வந்து விடுவார்கள். நேற்று எனக்கு ஒரு அன்பர் ஒரு கேள்வி அனுப்பியிருந்தார். அதாவது ரொம்ப நாள் என் பக்கத்துல வாழ்ந்தவர், என்னை நெருக்கமா பார்த்தவர். அவர் ஒரு கேள்வி எழுதியிருந்தார். சாமி, பொது வெளியில சத் சங்கத்துக்கு வரும்பொழுது இந்த மாதிரி நகைகள், தங்கம் இதெல்லாம் போட்டுக்கிறீங்க, ஆனா உங்களை தனிப்பட்ட வாழ்க்கையில நான் பார்த்திருக்கேன், வெறும் கோணிப்பை விரிச்சு தான் படுத்துப்பீங்க, ஒருவேளை உணவு தான் சாப்பிடுவீங்க. பொதுவா இந்த பொது வாழ்க்கையில இருக்கவங்களாம் தனிப்பட்ட வாழ்க்கையில லக்ஸூரியஸா இருப்பாங்க, பொது வாழ்க்கையில ரொம்ப எளிமையா காட்டிப்பாங்க. நீங்க அப்படியே ஆப்போசிட்டா இருக்கீங்களே சாமி, தனிப்பட்ட வாழ்க்கை ரொம்ப எளிமையாகவும் பொது வாழ்க்கையில ரொம்ப படோடாபமாகவும் காட்டுறீங்களேன்னு கேட்டார், எழுதியிருந்தார். ஏன் காரணம் என்ன சாமி அப்படின்னு கேட்டார். அவருக்கு நான் விடை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் மொத்த பேருக்கும் விடை கொடுக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எளிமை, படாடோபமான ஆடம்பரம், இது எதுக்குமே எனக்கு அர்த்தம் தெரியாது. இதை பற்றி நான் கவலைப்படுவதும் கிடையாது. என்னுடைய வாழ்க்கை எளிமையான வாழ்க்கையும் கிடையாது, ஆடம்பரமான வாழ்க்கையும் கிடையாது. மரபு வாழ்க்கை, மரபு வாழ்க்கை, சனாதன ஹிந்து தர்மத்தின் பாரம்பரிய மரபு. இப்போ